ஐம்பது வருஷ கட்சி, நாற்பது வருஷ கட்சிங்கிறீங்க, ஒரு கட்சி கூட்டணி, பதினாலு கட்சிங்கிறீங்க, ஒருத்தங்க ஏழு கட்சிங்கிறீங்க. வா தனித்தனியா. நான் இன்னைக்கு மனம் தளரல. என்னை எப்படி வேணாலும் கசக்கி புழிஞ்சாலும் நான் எதற்கும் அசர மாட்டேன். என் தொண்டர்களுக்கு மட்டும்தான் மரியாதை கொடுப்பேன், என் தாய்மார்களுக்கு மட்டும்தான் மரியாதை கொடுப்பேன், யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டேன். என்ன பிஜு பிஜு படா பிடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல போடுவீங்க, என்ன பண்றீங்க? ஜெயில போடுவீங்களா இல்ல கொல்லுவீங்களா? கொண்டு போங்க, என்ன பண்ணிருவீங்க நீங்க? இவங்க ஆட்சியாளர்கள், இவங்களுக்கு ஒரு சட்டம், மத்தவங்களுக்கு ஒரு சட்டம். இவங்களை நம்பி நீங்களும் இத்தனை வருஷம் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு என்ன சுகத்தை கண்டீங்க? வறுமையை தவிர வேற என்னத்தை பார்த்தீங்க? அன்னைக்கு எட்டாம் தேதி மகளிர் தினத்து அன்னைக்கு தான் ரெண்டு ரூபா பால் விலை நீங்க ஏத்துவீங்களா? அதுக்கு முன்னாடி ஏத்த மாட்டீங்களா? இதான் தினம் தினம் மகளிர் தினம் உங்களுக்கு வருதா? என் தாய்மார்கள் பால் கொடுக்க பிள்ளை இன்னைக்கு சவள பிள்ளை அழுகுது, சவள பிள்ளையா இருக்கு.